நீதிமன்றம் இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நிஜாமுதீன் இணைப்பில் உள்ளார். நிஜாமுதீன், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தென்காசியை சேர்ந்த காஜா என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் தென்காசியை சேர்ந்த அந்த நபர் ஒருவரின் அந்த மனைவியின் புகைப்படத்தை தவறாக சித்தரித்ததாக சமூக வெளியிடப்பட்டது. மேலும் அந்த 2 மாதங்களாக மேலாக சிறையில் இருக்கும் நீதிமன்றம் வரைக்கும் அந்த நிபந்தனையுடன் அந்த வழக்கிலிருந்து தனக்கு ஜாமீன் வேண்டும் என ஒரு மனு கூறியிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணை வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுதாரர் 2 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார். மேலும் அவர் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் கீழ் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் தனக்கு ஜாமீன் பெறக்கூடிய பிரிவில் தான் உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வழக்கானது முழுவதுமாக முன்னுரிமை உள்ள நிலையில் தான் இந்த வழக்கானது புகார் அளிக்கப்பட்டு அந்த வழக்கு பதியப்பட்டது என தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதி தரப்பில் மனுதாரர் பெண் ஒருவரின் அந்த புகைப்படத்தை தவறாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டது மட்டுமல்லாமல் அவரை கால்கள் என அடையாளப்படுத்தி சமூக வலைதளத்தில் பதிவேற்றுள்ளார் எனவும் தெரிவித்த நீதிபதி இது ஒரு தனிப்பட்ட பெண்ணின் எதிரான குற்றம் அல்ல எனவும் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் எதிரான குற்றம் எனவும் தெரிவித்தார் நீதிபதி. மேலும் இதே போன்று அந்த புகைப்படத்தை மார்க்கிங் செய்து வெளியிட்ட அந்த பெண்ணின் கண்ணியத்தையும் குடும்பத்தையும் மட்டும் அந்த பாதுகாக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த மனுதாரர் மீது பதியப்பட்ட அந்த குற்றம் 3 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை வழங்க வேண்டும் எனவும் குற்றமாக இருப்பதோடு மேலும் அந்த சமூகத்தின் மீது அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக உள்ளதும் மேலும் இந்த வழக்கில் தனக்கு ஜாமீன் வழங்க முடியாது என கூறி இந்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்தார்.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி நிஜாமுதீன்.